நம்ம Super Singer சீனியர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் இசை சம்பந்தப்பட்ட வேலையை தான் பார்க்கணுன்றதுக்காக மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட் சம்பந்தப்பட்ட வேலையை பார்த்துட்டு இருக்க அப்பாவை பெருமைப்படுத்தணுன்றதுக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டு இப்ப Super Singer மேடை ஏறி ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளர் தான் ஏழை தவசீலி. அவங்க இந்த வாரம் அம்மாக்களை கொண்டாடுறதுக்காக நடத்தப்பட்ட அன்புள்ள அம்மா ரவுண்ட்ல இசை ஞானி இளையராஜாவோட இசையில உழைப்பாளி படத்துல SPB மற்றும் சுனந்தா அவர்கள் பாடிய அம்மா அம்மா இந்த ஆறு என்ற ரொம்பவே கண்கலங்க வைக்கிற அம்மா பாடலை எடுத்து அது தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால ரொம்பவே மனமுருக பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாங்க.
பிள்ளை செல்வம் பிறக்க அள்ளி கையில் எனுமாறுயிரே.
இந்த பாடலை பாடிட்டு இருக்கும்போதே பக்கத்துல இருந்து அதை கேட்டிருந்த அவங்க அம்மாவும் அங்க இருந்த நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே கண்கலங்கி அழுதுட்டாங்க. அதன் பிறகு அதுல குறிப்பா மிஸ்கின், உன்னிகிருஷ்ணன் மற்றும் அனுராதா ஸ்ரீராம் அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலை நீங்க ரொம்பவே ஃபீல் பண்ணி மனமுருக பாடிருக்கீங்க, இது கேட்கறவங்க எல்லாருமே கலங்க வச்சுச்சின்னு சொல்லி நம்ம தவசீலியே பாராட்டியிருந்தாங்க. அதன் பிறகு மேடைக்கு வந்த தவசீலியோட அம்மா, இவ என்னுடைய பொண்ணு இல்ல, இவ எனக்கு அம்மா, எங்க குடும்பத்துடைய பொறுப்பெல்லாம் எடுத்துக்கிட்டு எங்களை அந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டு வரா அப்படின்னு சொல்லி நம்ம தவசீலியை ரொம்பவே பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் சீசன் 11ல பாடுற போட்டியாளர்களே யாரை உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.